நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம தமிழ் வந்து அவங்களோட டிராயிங்கில் வந்து ஆதியை வந்து அப்பா ஸ்தானத்தில் வச்சு வரைஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம ஆதியும் பாரதியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, அதாவது அவசரத்தில் இருக்கிற முடிவு, அதுக்கடுத்து நம்ம சந்தோஷமாகவும் கவலையாகவும் இருக்கிற நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்தா அது வந்து தப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மனசு சொல்கிறத தான் கேட்போம், நம்மளோட மூளை சொல்கிறத வந்து கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து அதுக்கு பாரதி சொல்கிறாங்க, இல்லை சார், சில நேரத்தில் நம்ம மூளை சொல்கிறதும் நம்ம மனசு சொல்கிறதும் ஒன்று போல் வந்துச்சுன்னா அது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் பாரதி, அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு வர சொல்லியிருக்கேன். நம்ம ஒரு புது டெண்டர் நம்ம கை கிடச்சிருக்குல, அது கிடச்சிச்சின்னா நான் என்ன சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம எம்ப்ளாய்க்கு எல்லாமே ஒரு மந்த்து சேலரி வந்து நான் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் இப்போ வந்து உங்களை கூப்பிட்ருக்கேன். எல்லாத்தையுமே அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறதுக்கான வேலையை பாருங்கள் பாரதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து மனசுக்குள்ளே நினைக்காங்க, சார் நம்ம தான் ஆதியை வந்து இது எப்போயுமே தப்பாக நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம ஒவ்வொரு டைம் தப்பாக நினைக்கும் போது வந்து ஆதி வந்து நீங்கள் நினைக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி மண்டையில் அடித்து புரிய வச்சிடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே என் பாரதி என்னாச்சு, ஏன் அப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, ஆ ஓகே சார், எல்லார் அக்கௌண்ட்லையும் கிரெடிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து பாரதி கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஆதி மட்டும் அவங்களோட ரூமில் உட்காந்து தனியாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி வந்து கேசவன் வராரு. என்ன மச்சான் கூப்பிட்டுருந்த அப்படிங்கிற மாதிரி வராரு. இல்லை மச்சான், அதாவது நம்ம எல்லார் அக்கௌண்ட்லேயும் நம்ம வந்து போனஸ் மாதிரி அந்த ஒரு மந்த் சேலரி வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. இல்லை மச்சான், நீ எப்பயுமே வந்து நம்ம ஒரு டெண்டர் கிடச்சி அது சக்ஸஸ் ஆகி அந்த டெண்டர் முடித்த பிறகு தான் நீ வந்து காசு கொடுப்ப. ஆனால் இப்போ என்ன முன்னாடியே எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை மச்சான் அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆ சரி மச்சான், நீ என்ன சொன்னாலும் அதில் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆதி சொல்ல ஆரம்பிக்காங்க, தமிழ் இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறான்னு நினைக்கிறேன், காலையில் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், என்னென்னே தெரில, தமிழுக்கும் எனக்கும் ஒரு ரொம்ப வருஷம் ஒரு பந்தம் மாதிரி என் மனசுக்குள்ளே தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அதுக்கு வந்து கேசவ சொல்கிறாரு, அது எனக்கு தெரியும் மச்சான், நான் அவன் கூட தானே இருந்தேன், நீ எவ்வளோ பதறி போனேன்னு எனக்கு தெரியும், நான் கூட முன்னாடி நினச்சேன் நீ பாரதி மேலே இருக்கிற ஆசையில் தான் லவ் பண்ணுற அப்படின்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் நீ தமிழ் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேங்கிறது எனக்கு வந்து தெரியுது, இது மூலயமா வந்து நீ ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துக்கிருவேன்னு தெரியுது, உன்னோட லவ் எனக்கு இப்போ தான் மச்சான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சொல்கிறாரு. ஆமாம் கேசவ், எனக்கு அவங்க கூட இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்க இல்லைன்னா எனக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது, எனக்கு ரொம்ப அவங்க மேலே ரொம்ப ஒரு பந்தம் மாதிரி உருவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் நான் வந்து வாழ்கிறதே அவங்களுக்காக தான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொன்னோடனேயும், அப்புறம் ஏன்டா பயந்துக்கிட்டு இருக்க, அதான் தமிழ் தான் உன்னை அப்பான்னு கூப்பிட்டால, நீ போய் பாரதிகிட்ட தான் தமிழ் என்னை கூப்பிட்டால கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேசவ கேட்காரு. இல்லை நான் அதை வந்து வற்புறுத்தி அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாரதிக்கு வந்து எப்போ என்னை லவ் பண்ணுறாங்கன்னு தோணுதோ அப்போ வந்து என்கிட்ட லவ்வை சொல்லட்டும், அதுக்கடுத்து நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ரொம்ப கிரேட் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த கமல் டைலாக் ஒன்று இருக்குல்ல, இது சாதா மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் விட புனிதமானது அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, அதை வந்து கேசவ் சொல்லிவிட்டு ஒரு சல்யூட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம ரத்னம் அதுக்கடுத்து நம்ம தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமிழ் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ரத்னம் வந்து என்னம்மா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் வந்து என்னம்மா இன்றைக்கே அனுப்புறீங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து 1 வீக் தான் ஆகுது, கொஞ்சம் பொறுமையாக அனுப்பலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாரு. இல்லை மாமா, அவளுக்கு வந்து ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும்ல, 1 மந்த்துக்கு முன்னாடியே ட்ராயிங் காம்படிஷனுக்கு வந்து அவளோட பேரை கொடுத்துருக்கா, இப்போ தான் ட்ராயிங் காம்படிஷன் நாளைக்கு இன்றைக்கி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சவொடனே நேற்றுலேருந்து ஒரே சந்தோஷம் கிளம்பிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா சரிம்மா நல்லா படம் வரையணும், நல்லா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணுன்னே அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்து வந்து நம்ம மரகதம் அதுக்கு தானா பக்கத்தில் இருக்காங்க. நம்ம பாரதியை வந்து 2 பேர்ட்டையும் சொல்லாமல் நம்ம மரகத்திட்ட மட்டும் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம தனம் இருக்காங்களா, பாத்தியா அவன் மருமகளுக்கு நீ என்ன இடம் கொடுத்து வச்சுருக்காங்க, என்னை ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டேக்கா, போயிட்டு வரேன்னு கூட என்கிட்ட சொல்ல மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை கண்டுக்காம மரகதம்மா வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாரதி வந்து ஆஃபீஸில் வந்து உட்கார்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்க்காம நம்ம லதா வந்து அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் இப்போ தாண்டி வந்தேன், இப்போ தான் வந்து உட்காந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த கேசவ் வந்து இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கிறேன், நீ வந்ததுலேருந்து இன்றைக்கி தான் உருப்படியாக வேலை பார்க்குறேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் பொறுக்காதே, நானே இன்றைக்கி தான் வேலை பார்க்கணுன்னு ஒரு மூடோடு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை கெடுத்துருவீங்க போலையே அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம கேசவ் வந்து பாரதி தமிழ் வந்து எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே தமிழ் நல்லா இருக்கா, இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்க, இன்னும் 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் சொல்கிறாங்க. இல்லை இன்றைக்கி ட்ராயிங் போட்டி அதான் அவள் ஸ்கூலுக்கு போகிறேன்னா சரின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லது தான் பாரதி, ஏன்னா வீட்டில் இருந்தாலும் அவங்க மைண்டு ஒரு மாதிரி இருக்கும், அங்கே போய் ஸ்கூலில் போய் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளோட விளாண்டாங்கன்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி வந்து நம்ம ஆதியை தேடி அந்த அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் ஆதி வந்து அங்கே இல்லை. உடனே கவலையோடு வந்து உட்காடுறாங்க. என்ன பாரதி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதான் கேட்குறாங்க. இல்லடி இன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து தமிழுக்கு வந்து ட்ராயிங் காம்படிஷனு, அதான் பார்த்துட்டு பெர்மிஷன் கேட்டு போகலான்னு பார்த்தேன், ஆனால் அவர் இல்லையே ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன எங்கேயாவது வெளியில் போயிருப்பார், இரு கொஞ்சம் நேரம் இரு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சும் போய் பார்க்காங்க. ஆனால் அது அப்பையும் ஆதி வந்து வரல. திருப்பி வந்து டல்லாக இருக்காங்க. என்ன நீ என்ன இப்போ பெர்மிஷன் போட்டு போக போகிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லதா கேட்குறாங்க. இல்லடி நான் போனால் அவள் வந்து என்னை பார்த்து கொஞ்சம் படபடன்னு ஆயிடுவா, அதனால் வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. சரி விடு, இப்போ என்ன அங்கே போகணுன்னா சொல்லு, நீ டக்குன்னு உடனே தமிழை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆதிக்கு ஃபோன் போடு, உடனே அவர் ஓடி வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. ஆமாடி, ஆனால் அவளுக்கு நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை, அங்கே அதாவது டிராயிங்க்கு நான் போனால் ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து தமிழோட ஸ்கூலில் காட்டுறாங்க. தமிழோட ஸ்கூலில் வந்து ரெண்டு டீச்சர் முன்னாடி நின்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டாபிக் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம், நீங்கள் வீட்டில் வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணி இங்கே வந்து நீங்கள் வந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது, நாங்கள் ஸ்பாட்டில் தான் நாங்கள் வந்து டாபிக் கொடுக்க போகிறோம், நீங்கள் வந்து 1 மணி நேரம் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் படம் வரைஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீச்சர் சொல்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்து டீச்சர் சொல்கிறாங்க, ஏன் மேடம் மாற்றிட்டீங்க, ஆல்ரெடி டாபிக் கொடுத்தா நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னொரு டீச்சர் கேட்க, இன்னொரு டீச்சர் சொல்கிறாங்க, இது வந்து பிரின்ஸிபலோட ஆர்டர் மேடம், அவங்க வந்து நம்ம ஸ்பாட்டில் வந்து நம்ம டாபிக் கொடுத்தா அவங்களோட யோசிக்கும் திறன், அவங்களோட மூளை வளர்ச்சியெல்லாம் அது அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த மாதிரி இந்த வட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்லது தான் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து கொஞ்ச நேரம் கழித்து மேடம் வந்து டாபிக் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு என்ன டாபிக் அப்படின்னா, அதாவது உங்கள் ஃபேமிலியை பற்றி தான் நீங்கள் வந்து வரையணும் அப்படிங்க, என்னன்னாலும் வரைஞ்சிக்கலாம், ஆனால் அதில் உங்கள் ஃபேமிலியை பற்றி வரையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எல்லோரும் வரைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம தமிழ் மட்டும் இன்னும் ரொம்ப டவுனாகவே உட்காந்துருக்காங்க. எப்படி வரைய என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே மெதுவாக அங்கிட்டு ஜன்னல் பக்கம் திரும்பி பார்க்காங்க. பக்கத்தில் வந்து டங்குன்னு ஆதி வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காங்க. ரொம்ப பயமாக இருக்கு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த உலகத்திலே நீங்கள் தான் அறிவாளின்னு நினச்சிக்கோங்க, உங்கள் பக்கத்தில் சுற்றி இருக்கிறவங்க யாரையுமே கண்டுக்காதீங்க, எப்பயுமே நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் எதையுமே பார்க்காம நீங்கள் வந்து படம் வரைங்க சரியா ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து தெம்பு கொடுக்குறாங்க. உடனே அங்கனக்குள்ளே தமிழ் இருக்காங்களா, அவங்களாம் ஓகே ஃப்ரெண்ட் சூப்பர் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ஸ் பண்ணிவிட்டு படம் வரைய ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் வந்து தமிழ் படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வந்து இன்னொரு பேரண்ட் வந்து நம்ம ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன சார் உங்கள் பொண்ணு படம் வரைகிறாங்களா அப்படின்னு கேட்காங்க. ஆமாம் சார் என் பொண்ணு படம் வரைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி சொன்னோடனே அங்கே வந்து ஆஃபீஸில் இருந்து நம்ம பாரதிக்கு வந்து இருமல் துரத்துற மாதிரி ஒரு மாதிரி வந்துருச்சு. உடனே அவங்க வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் கொஞ்சம் நேரம் பார்த்தா 1 மணி நேரம் கழித்து படம் எல்லாம் முடிஞ்சு வரைஞ்சிட்டாங்க. நம்ம தமிழ் படம் வரைஞ்சதை கொண்டு வந்து காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம ஆதியையும் அவங்க குடும்பத்தோடு சேர்த்து வரைஞ்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் அதாவது பாரதி பக்கத்தில் அவங்க, அதுக்கடுத்து தமிழ் பக்கத்தில் நிற்கிற மாதிரி சேர்த்து வரைஞ்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம், ஒரு ஷாக் வந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.